கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்முடைய பலவீனங்களினால தான் நம்ம கர்த்தருக்கு என்று சொல்லி பெரிய காரியங்களை செய்ய முடியவில்லை. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய காரியம், கர்த்தாவே நீர் என்னை பலப்படுத்தினால் நான் உமக்கென்று பெரிய காரியங்களை செய்ய நான் பலவானாய் காணப்படுவேன். எனவே உமக்கென்று நான் பெரிய காரியங்களை செய்ய என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி தேவ சமூகத்தில் நான் கேட்பது உண்டு. என்று சொன்னால், பலன் இருந்த நாட்களில் கர்த்தருக்கென்று சொல்லி ஓடின ஓட்டமானது நம்ம பலம் இருந்தது, அதனால் ஓடினோம். இப்பொழுது பலன் குன்றி கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லக்கூடிய அந்த காரியத்தை கேட்கும்போது கர்த்தர் நமக்கு இறங்குவார். ஏன்னா நமக்கு பலன் இருக்கும்போது நம்ம ஆண்டவருக்காக ஓடினோம். பலன் இருக்கும்போது நம்ம ஆண்டவருக்காக பல காரியங்களை செய்தோம். பணம் இருக்கும்போது கர்த்தருக்காக நம்ம அதிகமாக செலவு செய்தோம், ஊழியத்துக்காக கொடுத்தோம். இப்போ குன்றி போயிருக்கிறோம், குறைந்து போயிருக்கலாம். இப்பொழுது நம்ம கேட்க வேண்டிய காரியம் அது, ஆண்டவர் எனக்கு கொடுங்க, நான் கொடுக்க முடியாது, என்னை ஆசீர்வதிங்க. அப்போ நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு பலனை கொடுக்கும்போது நாம் அவருக்காக ஓட முடியும். நமக்கு பணத்தை ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்போது அவருக்காக நாம் கொடுக்க முடியும். அவருடைய ராஜ்யத்தை இந்த பூவுலகிலே கட்ட முடியும். எனவே எல்லாவற்றுக்கும் தேவனுடைய பலன் நமக்கு தேவை. எனவே நீங்கள் பலன் குன்றிவிட்டீர்கள் அல்லது பலனற்று இருக்கிறீர்கள், இல்லை இயலாத ஒரு நிலையில் இருக்கீங்கன்னு சொல்லி அப்படியே அமர்ந்து விடாது. கேளுங்க, உங்களுக்கு கொடுக்கப்படும். உராபாலா சந்திரியம் ஹல்லேலூயா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் சொல்லப்பட்டு இருக்கிறது. எனவே நீங்கள் பலத்தை கேளுங்க. கர்த்தர்ட்ட என்ன ஒத்தாசை தேவையோ அதை கேளுங்க. அந்த ஒத்தாசை தேவன் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் கொடுக்கிற பலத்தினாலே நாம் இன்னும் அதிகமாக அவருக்கென்று ஓட முடியும், அவருக்காய் கொடுக்க முடியும், அவருக்காய் பெரிய காரியங்களை செய்ய முடியும். எனவே நாம் தேவனிடத்தில் கேட்கக்கூடிய காரியம், என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே. சிம்சோன் அதைத்தான் சொன்னான், இந்த ஒரு விசை மாத்திரம், என்னுடைய பலனெல்லாம் என்னை விட்டு போய்விட்டது, ஆனால் இந்த ஒரு விசை என்னை பலப்படுத்தும், நான் இன்றைக்கு இந்த பெலிஸ்தர்களை நியாயந்தீர்க்க வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்டான். கர்த்தர் கொடுத்தார். அந்த பலத்தினால்தான் அன்றைக்கு பெலிஸ்தர்களை அவன் நியாயம் தீர்த்தான்னு சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். ஸோ தேவனுடைய பலன் இல்லாதபடி நம்ம இந்த உலகத்தில் ஒன்றையும் செய்ய முடியாது.
நாம் தேவ பலத்தை எப்பொழுதும் சார்ந்திருக்க ஒப்புக் கொடுப்போம். அவரிடத்துல கேட்போம், அவர் நம்மை பலப்படுத்துவார். அவருக்கென்று நாம் பெரிய காரியங்களை செய்ய நாம் வாழ்ந்திருக்க கர்த்தர் அருள் செய்வார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லும்போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் உமக்கென்று அநேக காரியங்களை செய்ய எண்ணிக்கொண்டிருக்கிறோம், வாஞ்சித்திருக்கிறோம், தாகமாக இருக்கிறோம். கர்த்தாவே, உமக்கென்று சொல்லி பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்கள் மனதுக்குள்ளே கர்த்தாவே வாஞ்சைகள் இருக்கிறதப்பா. ஆனால் பலன் இல்லை. எங்களுடைய சரீரத்தில் பலன் இல்லை, ஃபைனான்சியலாக நாங்கள் ஸ்ட்ராங்காக கிடையாது, எங்களுக்கு ஒத்தாசையுள்ள மக்கள் கிடையாது. இப்படி பல விதத்தில் நாங்கள் பலனற்றவர்களாய் காணப்படுகிற கர்த்தாவே, தாவீதினிடத்தில் நாளுக்கு நாள் மக்கள் வந்து சேர்ந்தார்கள் என்று சொல்லக்கூடிய காரியத்தை வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பலன் அவனுக்குள்ளாய் கர்த்தா, மக்களுடைய அந்த பலன் அவனுக்கு ஒரு ஒத்தாசையாக இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாய் அவன் சொல்லும்போது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் ஒத்தாசை வரும் என்று சொல்லி அவனுடைய வாழ்க்கையில் உம்முடைய ஒத்தாசையை எதிர்பார்த்து அந்த ஒத்தாசையை கர்த்தாவே விசுவாசத்தோடு கர்த்தாவே எதிர்பார்த்திருந்தாலும் அவன் பெற்று உமக்காக பெரிய காரியங்களை செய்யும்படியான அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அதுபோல் நாங்களும் கூட இந்த கால வேளையில எங்களை பலப்படுத்தும் கர்த்தாவே. உலக வாழ்க்கையிலே கர்த்தாவே நீர் எங்களை பலப்படுத்தியருளும், ஆவிக்குரிய வாழ்க்கையில எங்களை பலப்படுத்தியருளும், எங்களுடைய பொருளாதார நிலையில எங்களை பலப்படுத்தியருளும். எங்கள் வாழ்க்கையில கர்த்தா நாங்கள் பலனடையும் போது உமக்கென்று சொல்லி நாங்கள் பெரிய காரியங்களை செய்ய முடியும் ஆண்டவரே. அப்படியே அந்த கால வேளையில் நம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, எந்தெந்த காரியத்தில் பலவீனத்தில் இருக்கிறார்களோ, ஒரு சரீர பிரதமான பலவீனத்தோடு இருந்தாலும், சுகவீனங்கள் பலவீனங்கள் இருந்தாலும் அதை எடுத்து போட்டு இல்லை பலப்படுத்தி ஆசீர்வதி கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். இந்த அன்பானவர்களே, நீங்கள் எந்த காரியத்தில் பலவீனராய் காணப்படுறீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவரிடத்தில் சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே, நான் உமக்காக பரிசுத்தமாக வாழ விரும்புகிறேன், ஆனால் என்னால் வாழ என் கால் சறுக்கிறது என்று சொல்லக்கூடிய நிலை கூட இருக்கலாம். சொல்லுங்கள் ஆண்டவர்கிட்ட, என்னை பலப்படுத்தும் ஆண்டவர். I want to be strong in my spiritual life, I want to be strong in my holiness. கேளுங்க, கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். God bless you.